ஜாக்ஷிகா வணக்கம்.
வணக்கம் ஐயா.
என்ன தலைப்பு?
அறம்.
ஓ, அறம் அப்படிங்கிற அழகான ஒரு படம். ஜாக்சிகா பேசி இந்த அறம்ங்கிற அந்த படம் நம் இதயத்திற்குள்ள போக போகிற அற்புதமான அந்த நிமிடங்களுக்காக காத்திருக்கிறோம். வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா. அனைவருக்கும் வணக்கம். எண்ணி துணிக கருமம் துணிந்த பின் எண்ணுவது என்பது இழுக்கு. ஒரு செயலை செய்வதற்கு முன், அதாவது செய்ய துணிவதற்கு முன் ஒரு முறைக்கு ஓராயிரம் முறையேனும் சிந்திக்கலாம். ஆனால் துணிந்து இறங்கிய பின் ஒரு முறையேனும் சிந்திக்க கூடாது என்ற வள்ளுவரின் கருத்தை ஒருங்கே கொண்டு என் மனதில் அச்சாணி அடித்தது போல் பதிந்துவிட்டது அறம் திரைப்படம். சாமானிய மக்களின் அரசியலை அழுத்தமாக பேசியிருக்கும் கதைதான் அறம். அரசியல் என்றவுடன் நான் அதை பற்றித்தான் பேசப் போகிறேன் என்று எண்ண வேண்டாம். அறம் மூலம் என்னுள் எழுந்த அடக்க முடியாத கருத்துக்களைத்தான் முன்வைக்கப் போகிறேன். இந்த கிராமத்து மக்களுக்கு குடிநீர் ஒன்றே பெரும் போராட்டம் என்ற நிலையில் அன்றாட பசியை போக்க கருவேலம் உள்வெட்டும் வேலைக்கு செல்லும் போது வேலையின் தீவிரத்தில் குழந்தையை கவனிக்க தவறிய தாய் இறுதியில் கண்டது ஆழ்துளை குழாயில் சிக்கிய குழந்தையைத்தான். சுற்றி இருப்பவர்கள் மற்றும் ஊர்க்காரர்களின் முயற்சி வீண்போக ஊடகங்கள் ஒரு பக்கம் இரத்த கொதிப்பை ஏற்படுத்த இறுதியில் வருகிறார் மாவட்ட ஆட்சியாளர் மதிவதினி. தன்மேல் திணிக்கப்படும் அழுத்தங்களை எதிர்கொண்டு இறுதியில் என்ன நடக்கப் போகிறது என்ற பதட்டத்துடன் கொண்டு செல்வதே கதைக்களம். அறம் கிணற்றுக்கள்ளாய் கிடக்கும் அதிகார வர்க்கத்தின் மீது இறங்கும் மானி என தனது விமர்சனத்தை முன்வைத்தது விகடன். இத்திரைப்படத்திற்கு பிறகு உண்மையிலேயே அனைவரையும் உலுக்கி எடுத்த செய்தி சுஜித். குடிநீர் என்ற ஒன்றினால் ஏற்படும் பிரச்சனை இன்னும் எத்தனை உயிர்களை பலியெடுத்தது என்பது எண்ணிலடங்கா. ஒருவரின் அலட்சியம் கடினப்படும் வறுமை மக்களின் மீது சுமையாக இறங்குகிறது. ஐந்தறிவு ஜீவன்கள் விழுந்து மடிவது மட்டுமல்லாமல் பூமி தாயை சுரண்டி தோண்டி போட்டு உடலினை கூறு போட்டதால் ஆறறிவு மக்கள் நாமும் அறியாமல் விழுந்த அவலம் எங்கே நடக்கும்? ஒரு பக்கம் போத்தல் போத்தலாக குடிநீர் அடைக்கப்பட்டு விநியோகம் செய்யப்பட்டு வரும் நிலையில் ஒரு மடக்கு தண்ணீருக்காக பல மைல்கள் நடக்கும் மக்களின் நிலையை இதன் பிறகாவது நாம் சிந்திக்க வேண்டும். மாறாத தாக்கத்தை ஏற்படுத்திய இத்திரைப்படம் பல அன்னைகளின் அவலங்களாய் காதில் ரீங்காரமிட்டபடியே இருக்கிறது. இன்னும் இன்னும் பூமி தாயை சுரண்டினால் மக்களே அவள் வலியால் துடிக்கின்றாள். செம்மண் புழுதி மட்டும்தான் உங்களின் கண்களுக்கு தெரிகிறதா? சற்று உற்று பாருங்கள், அது அவளின் செங்குருதி பருவம் பொய்த்து விட்டது. மாபெரும் பிழைகளை செய்திருக்கும் மானிடர்களை பூமித்தாய் ஒரு பக்கம் மழையால் கொட்டி தீர்த்தாலும் மறுபக்கம் வறண்டே இருக்கிறாள். ஒரு பக்கம் தென்றலாய் தீண்டினாலும் மறுபக்கம் சூறாவளி புயலாய் சுழற்சி அடிக்கிறாள். என்னதான் இருந்தாலும் அவளும் தாயல்லவா, கண்டிக்க தெரியும், அவளிற்கு தண்டிக்க தெரியாது. கண்டிப்பிலேயே விழுத்தழுங்கள், மீண்டும் மடியில் ஏந்தி மாரோடு அணைத்துக் கொள்வாள். ஒரு விஷயத்தில் இயற்கை அன்னையை பாதுகாப்பது மட்டுமல்ல, இறங்கிவிட்டால் மீண்டும் ஏன் என்ற கேள்விக்கு இடம் கொடுக்காமல் தொடர்ந்து முன்னேற வேண்டும் என்பதை இத்திரைப்படம் வாயிலாக நான் அறிந்தேன். அறிந்ததை உங்களுக்கு தெளித்தேன், தெளிந்தேன். நன்றி, வணக்கம்.
ஜாக்சிகா அப்படியே படபட படபடன்னு பேசக்கூடிய ஜாக்சிகா இன்னைக்கு ரொம்ப அழகா அறம் அப்படிங்கிற திரைப்படம் குறித்து பேசியிருக்கிறீங்க. எப்படி இருந்ததுன்னு கேட்கலாமா?
கேட்கலாம் ஐயா.
முதல்ல எங்கள் அன்பிற்கினிய அண்ணன் சொல்லின் செல்வர் அவர்கள்.
அன்புக்கினிய பெருமக்களே, நான் அறம் படத்தை ஒரு 6 முறை பார்த்தேன். நயன்தாராவை பிடிக்குங்கிறதுக்காக 4 தடவை பார்த்தேன். இதில் ஒன்றும் தப்பு இல்லையே, ஏன் சிரிக்காமல் இருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. அதனுடைய கதை அம்சத்துக்காக 2 தடவை பார்த்தேன். பொதுவாக பட்டாசுனா வெடிக்கும் தான் எனக்கு தெரியும். ஒரு பட்டாசு பேசியதை இன்றைக்கி தான் நான் பார்த்துருக்கேன்.
நன்றி ஐயா.
மாவட்ட ஆட்சித்தலைவர் அப்படின்னுங்க போதே எனக்கு ஒரு அதாவது இந்த வயதில் ஒரு படத்தை தான் ஏற்றுக்கிட்டு அந்த கதாபாத்திரங்கள், கதைக்களம் எல்லாத்தையும் இதை விட சிறப்பாக சொல்ல முடியாது. பாராட்டு, வாழ்த்து.
நன்றி ஐயா.
அண்ணனுக்கு நன்றி. கவிஞர் நிரஞ்சன் பாரதி அவர்கள்.
உன்னுடைய பேச்சில் எனக்கு தெரிந்து என்ன சொல்றது, நிறைகள் தான் அப்படியே பொங்கி வழிகின்றன.
நன்றி ஐயா.
எதை வந்து பாராட்டுவதுன்னு தெரியல. உன்னுடைய அந்த வீராவேசமான அந்த உணர்ச்சி ததும்பக்கூடிய பேச்சா, ஆற்றொழுக்கான அந்த நடையா, அழகான அந்த சொல்லாட்சியா, அதாவது இந்த பழத்தை நீ அணுகின விதம் ரொம்ப சிறப்பாக இருந்தது. குரலோடு தொடங்கினாய் அல்லவா?
நன்றி ஐயா.
அது ரொம்ப சிறப்பாக இருந்தது. ஆனால் எங்கே உன்னுடைய சாதுரியம் தெரிந்தது அப்படின்னா, நீ அந்த தளத்தில் மட்டும் சென்று பேசலை. இது வந்து எப்பேற்பட்ட ஒரு அவலம், நம்முடைய நாட்டில் பல வசதிகள் இருந்தும் இன்னும் இந்த பிரச்சனை தொடர்கிறதே, இது யார் பக்கம் குற்றம், அரசு குற்றமா மக்கள் குற்றமா என்பதை மட்டும் பேசாமல் அதற்கு வேறாக என்ன இருக்கிறது அப்படின்னா, நாம வந்து இந்த பூமியை புறக்கணிக்கிறோம். பூமி தாய்க்கு அவளும் ஒரு பெண் இல்லையா? பெண்ணுடைய இயல்பான குணம் கருணை, மன்னித்தல். அவளுக்கு வந்து கண்டிக்கத்தான் தெரியும், தண்டிக்க தெரியாது. ஆனால் அவளுடைய அந்த நல்ல குணம் இருக்கு இல்லையா, அந்த இன்னசென்ஸ், அதை நாம பயன்படுத்திக்கிறோம். அந்த சூழலியல் உணர்வோட உன்னுடைய பேச்சை வந்து நீ அமைத்திருந்த விதம் ரொம்ப சிறப்பு. அதுதான் உன்னுடைய பேச்சை வந்து தனித்து காட்டியது என்று நான் சொல்லுவேன். உன்னுடைய இந்த என்ன சொல்றது, ரொம்ப நிறைய ஹோம்ஒர்க் பண்ணியிருக்க.
இந்த படத்தை வந்து நினச்சிருந்தா காட்சிகளாக விவரித்து சில எல்லாரும் மாதிரி அந்த அரசியல் சார்ந்த அந்த விமர்சனங்களை வச்சுட்டு நீ போயிருக்கலாம். ஆனால் அதையும் தாண்டி எல்லோருக்குமான ஒரு அறிவுரையாகவும் இருக்கணும் என்கின்ற கருத்தோடு அந்த சூழலியல் உணர்வு, இது நாம் இருக்கின்ற இடம், நம்முடைய அம்மா இந்த பூமியும் என்கின்ற கருத்தை நீ வந்து எல்லார் மனதிலும் விதைத்திருக்கிறாய் என்று சொல்லணும். இறுதியாக சொல்லணும் அப்படின்னா, அந்த அறம் திரைப்படம் மண்ணுள் ஆழ்துளையிட்டதை பற்றி பேசியது. உன்னுடைய பேச்சு என்னுள் ஆழ்துளையிட்டதை பற்றி பேசுகிறது.
நன்றி ஐயா.
அழகான மதிப்புரைகளை ஜாக்ஷிகா வாங்கியிருக்கிறாங்க. இன்னும் இன்னும் சிறப்பான உரையை இந்த மன்றத்தில் வழங்க வாழ்த்துகிறோம். நன்றி.
நன்றி ஐயா.